Hello students, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியலில் மக்கள் தொகை மற்றும் குடியிருப்புகளும் இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளை தான் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம புக்கில் பக்கம் 188ஆம் பக்கம். நம்ம வீடியோ பார்க்கும்போது உடனே புக் எடுக்கணும். புக் எடுத்து அதுக்கான ஆன்சரையும் டக்கு டக்கு டக்குன்னு குறிக்கணும். குறித்து உடனே வாசித்து படிக்கணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காக்கச இனத்தை டேஸ் என்றும் அழைக்கலாம். காக்கச இனத்தை ஐரோப்பியர்கள் என்றும் அழைக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து டேஸ் இனம் ஆசிய அமெரிக்க இனமாகும். மங்கோலிய இனம்தான் ஆசிய அமெரிக்க இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11. இதை மறக்கக்கூடாதுப்பா, இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கிராமப்புற குடியிருப்புகள் டேஸ் அருகில் அமைந்துள்ளது. கிராமப்புற குடியிருப்புகள் பெரும்பாலும் நீர்நிலைகள் அருகில் தான் இருக்குது. அளவின் அடிப்படையில் கீழ்காணும் நகர்ப்புற குடியிருப்புகளை வரிசைப்படுத்துக. அதாவது நகர்ப்புறத்தில் உள்ள குடியிருப்புகளை 4 வகையாக பிரித்தாங்கல்ல, அதை எப்படி வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ இணைந்த நகரம், நகரம், பெருநகரம், மீப்பெருநகரம், அப்படி தான் வரிசைப்படுத்தணும். அப்போ ஆன்சர் 4 1 3 2, அதுதான் அதுக்கான ஆன்சர். அதை நீங்கள் என்ன செய்யணும், குறித்து எழுதணும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. தென் ஆப்பிரிக்காவின் டேஸ் பாலைவனத்தில் புஷ்மென்கள் காணப்படுகின்றனர். அப்போ இதுக்கு ஆன்சர் கலாஹாரி. கலாஹாரி அதை எழுதணும். மொழியின் பங்கு என்பது டேஸ் குடும்ப பகிர்வு அம்சங்களின் தோற்றம் மற்றும் தொகுப்பு அப்படின்னா மொழியின் பங்கு என்பது மொழி குடும்ப பகிர்வு அம்சங்களின் தோற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டேஸ் குடியிருப்பில் மக்கள் பெரும்பாலும் 2ஆம் மற்றும் 3ஆம் நிலை செயல்களில் ஈடுபட்டிருப்பார்கள். நகர்ப்புறத்தில் உள்ளவங்க தான் 2ஆம் 3ஆம் தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. டேஸ் நகரங்கள் பொதுவாக கிராமப்புற நகர்ப்புற எல்லைக்கு வெளியே அமைந்திருக்கும். செயற்கைக்கோள் நகரங்கள். அடுத்த டேஸ் குடியிருப்பானது வழிபாட்டு தலங்களை சுற்றி அமைந்திருக்கும். யாத்திரை குடியிருப்பானது அது பழனி பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த உங்களுக்கு தெரியுமா இல்லை அந்த கட்டத்தில் படிச்சிருக்கோம். அடுத்து பொறுத்துக. காக்கச இனம். காக்கச இனம்னா என்ன வரணும்? ஐரோப்பியர்கள். நீக்ரோ இனம் அப்படின்னா ஆப்பிரிக்கர்கள். மங்கோலிய இனம்னா ஆசிய அமெரிக்கர்கள். ஆஸ்திரலாய்டு இனம் அப்படின்னா ஆஸ்திரேலியர்கள். இதை நீங்கள் என்ன செய்யணும்? குறித்து நேர நேர எடுத்து எழுதணும். அடுத்து சட்லஜ் கங்கை சமவெளி, அதுக்கு செவ்வக வடிவ அமைப்பு. நீலகிரி சிதறிய குடியிருப்பு. தென்னிந்தியா வட்ட குடியிருப்பு. கடற்கரை குழுமிய குடியிருப்பு. ஹரியானா நட்சத்திர வடிவ குடியிருப்பு. அதை என்ன செய்யணும்? நீங்கள் நேர நேர எடுத்து எழுதிடணும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை கருத்தில் கொண்டு சரியானதை குறியீடு செய்க, டிக் அடிக்கவும் சொல்கிறாங்க. உலகில் அநேக மொழிகள் பேசப்படுகின்றன. காரணம், மொழி வேற்றுமை உலகில் அதிக அளவில் காணப்படுகிறது. அப்போ இதுக்கு என்ன கூற்று, எது சரி அப்படின்னு கேட்டாங்கன்னா, கூற்றும் காரணமும் சரி, ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. ரெண்டாவது பாருங்க, கூற்று என்னது? பழனி தமிழ்நாட்டில் யாத்திரை குடியிருப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. காரணம், அங்கு இரும்பு எஃகு தொழிற்சாலை அமைந்துள்ளது. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? கூற்றும் காரணமும் சரி, ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. யாத்திரை குடியிருப்புன்னு என்ன? அங்கே பயணம் செஞ்சு இங்கே போய் வழிபாட்டுக்காக போகக்கூடிய அந்த யாத்திரை தான் இது. அதனால் இந்த காரணம் தவறு. அடுத்தது பொருந்தாததை வட்டமிடுக. மீன் பிடித்தல், மரம் அறுத்தல், விவசாயம், வங்கி அலுவல். இதில் வித்தியாசமானது எது? வங்கி அலுவல். அடுத்தது இமயமலை, ஆல்ப்ஸ், ராக்கி, கங்கை. இதில் வித்தியாசமானது கங்கை. மற்றது 3 மலைத்தொடர்கள், கங்கை மட்டும் நதி. அடுத்து சென்னை, மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம். இதில் காஞ்சிபுரம் தான் வித்தியாசமானது. அடுத்து கீழ்காண்பனவற்றுக்கு சுருக்கமான விடையளிக்கவும். இனங்களின் வகைகள் யாவை? இனங்களின் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது உலகில் முக்கிய மனித இனங்கள் காக்கசாய்டு, நீக்ராய்டு, மங்கோலாய்டு, ஆஸ்ட்ராய்டு. இதுதான். இது 4 இனங்களும் எழுதணும். மொழி என்றால் என்ன? சமுதாய அமைப்பிற்கு மொழி கலாச்சாரத்தை பரப்பும் ஒரு பிரதான கருவி. ஒருவர் மற்றொருவருடன் தொடர்பு கொள்வதற்கு எழுத்து வடிவிலோ அல்லது ஒலி வடிவிலோ மொழி என்ன செய்யுது? பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து குடியிருப்பு வரையறு. குடியிருப்பு அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய பகுதி. குடியிருப்பு என்பது மனித வாழ்விடம். அங்கு விவசாயம், வாணிபம் மற்றும் பொழுதுபோக்கு ஆகிய செயல்களின் மூலம் ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்கின்றனர். அடுத்து நாலாம் கேள்வி பாருங்க. நகர்ப்புற குடியிருப்புகள் எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன?
நகர்ப்புறங்களில் உள்ள குடியிருப்புகளை எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னா, மக்கள் தொகையினுடைய அளவு, அங்கே நடக்கக்கூடிய தொழில், அடுத்து நிர்வாகம், இந்த மூன்றையும் வச்சு தான் அதை பிரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பொலிவுறு நகரம் பற்றி சிறு குறிப்பு வரைக. நகர்ப்புற பகுதியில் உள்கட்டமைப்பு வசதி, வீட்டுமனை விற்பனை, தொலைத்தொடர்பு, எளிதாக கிடைக்கக்கூடிய சந்தை உள்ள நகரங்களே சிறப்பு பொலிவுறு நகரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, காரணம் கூறு. மும்பை ஒரு மிகப்பெரிய நகரம். இது சரிதான். மும்பை ஒரு மிகப்பெரிய நகரம். 10 மில்லியனுக்கு மேல் மக்கள் தொகை கொண்டது. இது ஒரு தனித்த தலைநகரமாகவும் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இமயமலை பகுதியில் சிதறிய குடியிருப்பு காணப்படுகிறது. இமயமலை பாங்கான பிரதேசம், இமயமலை மலைப்பாங்கான பிரதேசம் என்பதாலும் மிக உயரமான பகுதி என்பதாலும் சிதறிய குடியிருப்புகள் மட்டுமே அங்கு காணப்படும். அடுத்து பாருங்க, வேறுபடுத்துக. மொழி மற்றும் மதம். மொழினா என்ன, மதம்னா என்ன? இப்போ மொழியை பற்றி பார்ப்போம். சமுதாய அமைப்பிற்கு மொழி கலாச்சாரத்தை பரப்பும் ஒரு பிரதான கருவி. மதம் என்பது ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையையும் வழிபாட்டு முறையையும் கொண்டது. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், ஒருவர் மற்றொருவருடன் தொடர்பு கொள்வதற்கு எழுத்து வடிவிலோ அல்லது ஒலி வடிவிலோ மொழி பயன்படுத்தப்படுது. உலகளாவிய மதங்கள் கிறிஸ்தவம், இஸ்லாம் மற்றும் புத்த மதம். அடுத்து உலகின் முக்கிய மொழி தமிழ், இந்தி, சீன மொழி, ஆங்கிலம், ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ், ரஷ்யன், அராபிக் மொழி, ஜெர்மன். ஆனால் இங்கே புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதம், இஸ்லாம், சமணம், ஜுடாயிசம், ஜொராஸ்ட்ரியம், இதுதான் இங்கே உள்ள மதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நீக்ரோ இனத்துக்கும் மங்கோலிய இனத்துக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்குறாங்க. நீக்ரோ இனம், நீக்ராய்டு இன மக்கள் கருமை நிற கண், கருப்பு நிற தோல், கருமையான முடி, அகலமான மூக்கு, நீளமான தலை மற்றும் தடித்த உதடுகளை கொண்டவர்கள். ஆனால் மங்கோலியர்கள் எப்படி இருப்பாங்க? மங்கோலியர்கள் பொதுவாக ஆசிய, ஆப்பிரிக்க இனத்தவர்கள். இவர்கள் வெளிர் மஞ்சள் முதல் பழுப்பு நிறத்தோல், நீளமான முடி, தட்டையான முகமைப்பு, பெரிய தலை மற்றும் மத்தியமான மூக்கு உடையவர்கள். அடுத்து நீக்ரோக்காரவங்க இவர்கள் ஆப்பிரிக்காவின் பல்வேறு பகுதியில் வாழ்ந்து வர்றாங்க. மங்கோலியர்கள் ஆசிய மற்றும் ஆர்டிக் பிரதேசங்களில் காண்றாங்க, வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து பெருநகரத்துக்கும் நகரத்துக்கும். பெருநகரம்னா பொதுவான ஒரு குறிப்பிட்ட சிறிய நகரத்திலிருந்து தனித்திய நகர் புறங்களுக்கு பெருநகரம் என்று சொல் பயன்படுத்தப்படுகிறது. நகர்ப்புற குடியிருப்பின் மக்கள் தொகையின் குறைந்தபட்ச மக்கள் தொகையாக 5000க்கு மேலான மக்கள் இருக்கும் இடத்தை தான் நகரம்னு சொல்கிறாங்க. பெருநகரங்களுக்கென்று தனியே ஒரு வரைமுறை கிடையாது. சிறு நகரங்களிலிருந்து தனித்த ஒரு நகர்ப்புறமாகும். பல்வேறு தொழில்களை இது உள்ளடக்கியிருக்கும். ஆனால் நகரங்கள் செயல்படும் நிகழ்வுகளின் அடிப்படையில் நிர்வாகம், இராணுவம் மற்றும் கல்வி என பல நகரங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க.
நகர்ப்புற குடியிருப்பு மற்றும் கிராமப்புற குடியிருப்புக்கான வேறுபாடு இன்னொரு கேள்வி இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா, நகர்ப்புற குடியிருப்புகளை மக்கள் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழில் செய்வாங்க. கிராமப்புற குடியிருப்பில் அந்த அமைப்புகள் என்பது வீடுகள் மற்றும் கட்டடங்களுக்கு இடையேயான தொடர்பை குறிக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து நகர்ப்புறம் என்ற சொல் நகரங்கள் மற்றும் மாநகரங்களுடன் தொடர்புடையது. கிராமப்புற குடியிருப்பின் அமைப்பு அதன் நிலத்தோற்றம், தட்பவெப்பம், நீர்நிலைகள் மற்றும் சமூக பொருளாதார காரணிகள்லாம் செயல்பாடுகளை பொறுத்து அமையுன்னு சொல்கிறாங்க. அடுத்து விரிவான விடை தருக. 4 முக்கிய மனித இனங்களை பற்றி விவரிக்கவும். அது நம்ம புக்கில் 181ஆம் பக்கத்தில் நீக்ரோ இனம், மங்கோலிய இனம், ஆஸ்ட்ராய்டு இனம், அந்த இனங்களை பற்றி கொடுத்துருக்காங்களா? அதை வந்து குறித்து நீங்கள் எழுதணும், அதை படித்து எழுதணும். 180ஆம் பக்கத்துலேருந்து 181ஆம் பக்கத்து வரைக்கும் இருக்குது. காக்கஸ் இனத்துலேருந்து இருக்குது. அடுத்து ரெண்டாம் கேள்வி, கிராமப்புற குடியிருப்பை கட்டுப்படுத்தும் காரணிகள் யாவை? கிராமப்புற குடியிருப்பை வந்து கட்டுப்படுத்தும் காரணிகள் எது எது? இயற்கையான நிலத்தோற்றம், உள்ளூர் தட்பவெப்பநிலை, மண் வளம் மற்றும் நீர்வளம், சமூக நிறுவனம், பொருளாதார நிலை. இது வந்து நம்ம புக்கில் 184ஆம் பக்கத்தில் இருக்குது. அந்த 5 பாயிண்ட்டே எழுதணும். அடுத்து கிராமப்புற குடியிருப்பின் வகைகள் யாவை? ஏதேனும் மூன்றினை பற்றி விரிவாக கூறவும். கிராமப்புற குடியிருப்பின் வகைகள் வந்து நேர்கோட்டு, செவ்வக வடிவமானது, வட்டமான நட்சத்திர வடிவமானது அப்படின்னு கிராமங்களை என்ன செய்கிறாங்க, இதை வகைப்படுத்துகிறாங்க. அது நம்ம புக்கில் 184ஆம் பக்கத்துலேருந்து 185ஆம் பக்கம் வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் குறித்து படிக்கணும். நேர்கோட்டு குடியிருப்பு, செவ்வக வடிவ குடியிருப்பு, வட்ட வடிவ குடியிருப்பு. அடுத்து செயல்முறைகள் பாருங்கள். இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் புக்கில் நீங்கள் எழுதணும். நீ எங்கு வசிக்கிறாய்? நீ எங்கு வசிக்கிறாய்? நீங்கள் வாழ்கிறக்கூடிய பகுதி கிராமமா நகரமா அப்படிங்கிறத எழுதணும். அடுத்து நீ வசிக்கும் குடியிருப்பு அமைப்பின் பெயரை எழுதவும். அது அதன் மாநகரமா நகரமா என்னங்கிறத எழுதணும். அடுத்து நீ இருக்கும் இடத்தில் அமைந்துள்ள நீர்நிலைகளை, உங்கள் ஏரியாவில் என்ன ஆறு போகுதா, ஆறு எந்த ஆறு ஓடுது, எந்த ஏரி இருக்கா, அந்த மாதிரி இருந்தால் அதை எழுதணும். உன் பகுதியில் நடைபெறும் செயல்பாடுகள் சிலவற்றை குறிப்பிடுக. அங்கே என்னென்னலாம் இருக்குது உங்கள் ஏரியாவில்? கல்வி நிறுவனங்கள் இருக்கா, மருத்துவ நிறுவனம் இருக்கா, வணிக வளாகங்கள் இருக்கா, செய்தி தொடர்புக்கு தொலைத்தொடர்பு செயல் அதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத எழுதணும். அடுத்து உன் பகுதியில் பயன்படுத்தப்படும் போக்குவரத்து வாகனங்கள், உங்கள் ஏரியாவில் எந்தெந்த போக்குவரத்து இருக்குது, ட்ரெயின் இருக்கா, பேருந்து இருக்கா, அடுத்து வந்து ஏரோப்ளேன்லாம் போகுமா? அந்த உங்கள் ஊரில் அந்த என்னென்ன வாகனங்கள்லாம் போய்கிட்டு ரோட்டில் அப்படிங்கிறத எழுதணும். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஸ்டின் ஆன்சரை படிக்க பாருங்கள். சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக.